நடிகர் விஜயை பார்க்க நாடு கடந்து வந்த ரசிகைகளை விஜய் ரசிகர்கள் இன்ப அதிர்ச்சியில் மூழ்கடித்த சம்பவம் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜயை பார்க்க ஜப்பானிலிருந்து வந்த ரசிகைகள்தான் இவர்கள். நடிகர் விஜய்க்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருப்பது அறிந்த ஒன்றுதான். இந்நிலையில் ஜப்பானிலிருந்து இந்தியாவிற்கு சுற்றுலா வந்த இந்த மூன்று பெண்களும் நடிகர் விஜயின் பெரும்பாலான படங்களை பார்த்து அவருக்கு ரசிகையாக இருந்ததால் வந்த கையோடு விஜயையும் பார்த்துவிட்டு நாடு திரும்பலாம் என எண்ணி சென்னை வந்திருக்கின்றனர். சென்னை நீலாங்கரை கபாலீஸ்வரர் நகரில் உள்ள விஜயின் வீட்டிற்கு சென்ற மூவரும் நடிகர் விஜய் படப்பிடிப்பு வேலைகளுக்காக வெளியில் போயிருப்பதை அறிந்து மனமுடைந்திருக்கின்றனர். இந்நிலையில்தான் அவர்களை தனது அலுவலகத்திற்கு அழைத்து வந்து மனம் குளிர வைத்திருக்கிறார் ரசிகர் மன்ற தலைவரும் தவெக கட்சி பிரமுகருமான E C R Saravanan.
Madam. Oh, Saravanan.
Ah, that's a district president in uh,
Chennai. Yes, yes.
Ah,
いいな。めっちゃ羨ましいんやけど。えー、
நாடு கடந்து நம் தலைவனை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து ரசிகர்கள் மூவருக்கும் பொன்னாடை போர்த்திய நிலையில் பூரிப்படைந்த பெண் ஒருவர் அண்ணன் நான் ரெடிதான் வரவா என்ற பாடலுக்கு நடனமாடி ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார். விஜயை பார்க்க வந்து ஏமாற்றமடைந்த ஜப்பான் ரசிகைகளை விஜய் ரசிகர்கள் மனம் குளிர செய்து அனுப்பி வைத்த இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.